டிஜிபி அலுவலக வாசலில் விசிகவினருடன் ஏற்பட்ட மோதல் காரணமாக புரட்சி தமிழகம் கட்சி தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் சாலமன். வணக்கம் சாலமன், தற்போது புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. விவரங்களை பதிவு பண்ணுங்க.
டிஜிபி அலுவலக வாயில்ல நேற்று காலை விசிகவினர் மற்றும் புரட்சி தமிழகத்தோர் கட்சி தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி ஆகியோருக்கிடையே திடீரென மோதல் ஏற்பட்டது. குறிப்பாக சாலையிலேயே இரு தரப்பினரும் மாறி மாறி தாக்குதல் நடத்தி கொண்டனர். செருப்பாலும் விசிகவினர் ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்கிய நிலையில இவரும் ஏர்போர்ட் மூர்த்தியும் கையில் வைத்திருந்த சிறிய கத்தியால அந்த விசிகவினர் ஒருவரை வெட்டிய சம்பவமானது பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல பெரிதும் வைரலான நிலையில இது தொடர்பாக இரு தரப்பிலும் புகார் கொடுத்தனர். மாறி மாறி இரு தரப்பிலும் மெரினா காவல் நிலையத்துல புகார் கொடுத்த நிலையில இரு தரப்பு மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். குறிப்பாக ஏர்போர்ட் மூர்த்தி மீது விசிகா நிர்வாகிகள் அளித்த புகாரின் பேர்ல அவர் மீது 3 பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதே போல ஏர்போர்ட் மூர்த்தி அளித்த புகாரின் பேர்ல விசிகா நிர்வாகிகள் 5 நபர்கள் மீது 2 பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில மெரினா போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில தற்போது ஏர்போர்ட் மூர்த்தியை அவரது வீட்டில் வைத்து மெரினா போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். மெரினா போலீசார் சாஸ்திரி நகர்ல இருக்கக்கூடிய அவரது வீட்டிற்கு சென்று தற்போது கைது செய்து அவரை மெரினா காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இதுல ஏற்கனவே ஏர்போர்ட் மூர்த்தி அளித்த புகாரின் பேர்ல அந்த விசிகா நிர்வாகிகள் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் அதில் ஒருவர் அனுமதிக்கப்பட்டு தற்போது வீடு திரும்பியிருக்கிறார். மேலும் தற்போது ஏர்போர்ட் மூர்த்தியை கைது செய்திருப்பதால அவரை மெரினா காவல் நிலையத்தில் வைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். எப்படி இந்த மோதலானது ஏற்பட்டது, எதற்காக ஏற்பட்டது, முதல்ல யார் மீது தவறு உள்ளிட்ட பல்வேறு கோணங்கள்ல இந்த விசாரணையை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அங்கிருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளையும் கைப்பற்றி எதற்காக இந்த மோதல் ஏற்பட்டது உள்ளிட்டவை குறித்தும் விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில தற்போது ஏர்போர்ட் மூர்த்தி கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்தி வருகிறார். அதன் பின்னர் அவர் எழும்பூர்ல இருக்கக்கூடிய நீதிமன்ற குடியிருப்புல அவர் ஆஜர்படுத்த இருப்பதாகவும் போலீசார் தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.